பகவத்கீதையில நம்ம கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கார், சரியான யுக்தம்னாக்கா சரியான ஆகாரம், சரியான ஆகாரத்தோட இணைஞ்சிருக்கணும். தூக்கம் தான் ஓய்வு எடுத்துக்கணும் இல்லையா? ஓய்வு எப்படி எடுத்துக்கணும் அதுக்கும் சொல்லிருக்காரு பாருங்க. எப்படி தூங்கணும்னு சொல்லியிருக்காரு. எது சரியான ஆகாரம்? சரியான ஆகாரம் எதுனாக்கா அனுபவிக்கிறதுக்கு ஒரு மனிதன் தான் சரியானவன். ஏன்னாக்கா எல்லா படைப்புலையும் ரொம்ப உயர்ந்த சிறந்த லெவலில் இருக்கிறவன் ஒரு மனிதன் தான். ஏன்னா புத்தியில ரொம்ப அதிகமாக பார்த்தீங்களா? அதனால தான் எந்த விலங்கும் அழுவாது. இன்னொரு விலங்கு செத்தானாக்கா ஒரு மனுஷன் மட்டும்தான் அழுகுறான். அதனால தான் அவனுக்கு தான் ஆன்ம ஞானம் தேவை. இப்போ விலங்கு நம்ம சாவடிச்சா என்ன ஆகுது? இந்த ஆன்மீக வளர்ச்சியில நீங்க பார்த்தீங்கன்னாக்கா உலோகங்கள்லேருந்து தாவரங்கள் ஆன்ம வளர்ச்சி தான் ஆகுது. தாவரங்கள்லேருந்து விலங்குகள், விலங்குகள் கூட நிறைய பிறவிகள் எடுத்து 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 அதுக்கு அடுத்து அது மனித பிறவி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். பகவத்கீதையில நம்ம கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கார், எது சரியான யோகம் அப்படின்ட்டு, எதோட சேர்ந்து இருக்கணும்ட்டு ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். ஒரு சின்ன ஸ்லோகம் அது. யுக்தாகார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டியஸ்ய கர்மசு யுக்த சொப்ன அவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. இதுதான் அவர் சொன்ன ஸ்லோகம். இதுலேருந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. பகவத்கீதை ஸ்லோகம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 18 அத்தியாயங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஸ்லோகம் ஒரு வந்து வைரம் தான், அவ்வளோதான், ஒரு டைமண்ட். அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். நம்ம நினைக்கிறோம் பகவத்கீதை சும்மா படனம் பண்ணுறதுக்கு, சும்மா அப்படி படிக்கிறதுக்கு, இல்லை கேட்கறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அது வந்து நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்துறதுக்கு தான் உபயோகப்படுத்துகிற ஒரு விஞ்ஞானபூர்வகமான ஒரு போதனை. நம்ம வாழ்க்கையில எப்படி வாழணும், எப்படி இருக்கணும்னு சொல்கிறது தான் பகவத்கீதை. அது சும்மா பகவத்கீதை சொன்னார் பாராயணம் பண்ணலாம், அப்படியே அப்படியே பூஜை பண்ணலாம், அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அது நம்ம வாழ்க்கைக்கு உதவுற யோகம். எப்படி நம்ம இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி இருக்கக்கூடாது, எல்லாமே சொல்லியிருக்கு. அதில் இவர் சொல்லியிருக்காரு கிளீனாக எதோட இணைந்து இருக்கணும், அதுதான் யுக்த யோகம். நான் சுருக்கமாக அதனுடைய பொருள் நான் சொல்லிடுறேன், அப்புறம் அதை பற்றி விளக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். யுக்தாகார, சரியான, யுக்தம்னாக்க சரியான ஆகாரம், சரியான ஆகாரத்தோட இணைந்திருக்கணும். யுக்தாகார விஹாரஸ்ய, விஹாரம்னாக்க பொழுதுபோக்குறது, மகிழ்ச்சி. ஸோ எப்படி நம்ம நம்முடைய பொழுதை போக்கணும், எந்தெந்த விஷயத்தோட இணைந்திருந்து நம்ம மகிழ்ச்சி அடையணும், அதுதான் விஹாரம். யுக்தாகார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டியஸ்ய கர்மசு. சேஷ்ட அப்படின்னாக்க பண்ற வேலை, கர்மானாக்க வேலை. ஸோ அதுவும் சரியான வகையில் இருக்கணும். நம்ம பண்ற வேலை எந்த வேலை பண்ணாலும் அது சரியான வழியில் இருக்கணும்.
அந்த மாதிரி சரியான வழியில் இருக்கிற வேலைகளோடு தான் நம்ம இணைந்திருக்கணும். யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னா அவபோதஸ்ய. சொப்னம்னாக்க உங்களுக்கு தெரியும், கனவு. எப்ப கனவு வரும்? தூக்கத்துல. ஓகே, ஸோ எப்படி நம்ம தூக்கம் எப்படியா தூங்குறோம்? நம்ம தூக்கத்துல ஓய்வு எடுத்துக்கிறோம் இல்லையா? ஓய்வு எப்படி எடுத்துக்கணும் அதுக்கும் சொல்லிருக்காரு பாருங்க. எப்படி தூங்கணும்னு சொல்லியிருக்காரு பகவத்கீதையில, பார்த்தீங்களா? யுக்த சொப்பனா அவபோதஸ்ய. அவபோதனாக்க முழிச்சிட்டு இருக்கிறது. எப்படி முழிச்சிட்டு இருக்கணும், எப்படி தூங்கணும், எப்படி முழிச்சிட்டு இருக்கணும், இதையும் சொல்லியிருக்காரு. யுக்த சொப்னா அவபோதஸ்ய யோகோ பவத்து துக்கஹ. இந்த மாதிரி இணைந்திருந்தாக்க, சரியான வகையில் இணைந்திருந்தாக்க, அந்த மாதிரி இணைந்திருக்கிறவங்களுக்கு யோகோ இணைந்திருக்கிறவங்களுக்கு பவதி துக்கஹ, துக்கம்ன்றது வராதான். பார்த்தீங்களா? ஸோ துக்கம் வராதுனாக்க எப்படி இருப்போம்? நம்ம ஆனந்தமா இருப்போம். ஸோ நம்ம ஆனந்தமா வாழ்றதுக்கு நிறைய விஷயங்களோட இணைந்திருக்கணும். எந்தெந்த விஷயங்களோட இணைந்திருக்கணும், எப்படி இணைந்திருக்கணும், அதான் சொல்லிருக்காரு. சரியான ஆகாரம், யுக்தாகாரம், சரியான மகிழ்ச்சி, பொழுதுபோக்கு, சரியான கர்மா பண்ற வேலைகள், சரியான ஓய்வு, சரியான விழிப்புணர்வு, முழிச்சிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி சரியான வகையில நம்ம எல்லாத்தையும் பண்ணோம்னாக்க நம்மளுக்கு துக்கம் பண்றது வராது அப்படின்னு ஆனந்தமா இருப்போம். ஸோ எப்படி ஆனந்தமா வாழ்றதுன்ட்டு அவர் சொல்லிட்டாருங்க, ரொம்ப சிம்பிளா. நேற்று யோகா டே இருக்கிறதுனால இன்னைக்கு யோகம்ன்ற விஷயத்தை பற்றி நான் சொல்றேங்க, எப்படி இருக்கிறது. ஸோ முதல்ல இது கொஞ்சம் விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன் ஆகாரத்தை பற்றி சொல்லியிருக்காரு முதல்ல? யுக்தாகாரம் அப்படின்னாக்கா மனிதனா பிறந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப கணிசமா தேவை இருக்கிறது என்ன? உணவு தான் இல்லையா? அதாவது ரோட்டி கப்படா மக்கான் சொல்லியிருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ரோட்டி கப்படா மக்கான்ட்டு ஹிந்தியில சொல்லிருப்பாங்க. ரோட்டி, ரோட்டி எனக்கு ரோட்டி சாப்பிட்ற ரோட்டி, கப்படா ஆடைகள், மக்கான் இருக்கிறதுக்கு இடம், தங்கிறதுக்கு இடம். இந்த மூணு தான் குறைஞ்ச பட்சம் தேவை மனுஷனுக்கு. அதோட இன்னும் அதிகமா அடிப்படையான தேவை என்னன்னாக்க முதல் முதல்ல உணவு, ஆகாரம். ஸோ அது சரியா இருக்கணும். ஏன்னா ஆகாரத்திலிருந்து தான் நம்ம எல்லாமே ஆரம்பிக்கிறோம் இல்லையா? சாப்பிட்ட பிறகு தானே சக்தி வந்து இதை பண்ண அது பண்ண அது பண்ண இதெல்லாம் பண்றோம். அதனால ஆகாரத்திலேருந்து சரியா நம்ம கவனம் வைக்கணும். ஸோ அவர் யுக்தாகாரம் அப்படின்னு. எது யுக்தாகாரம், எது சரியான ஆகாரம்? சரியான ஆகாரம் எதுனாக்கா நம்முடைய சைவ உணவு, சேக்காகாரம், அதுதான் சரியான ஆகாரம். அதுக்கு மிஞ்சின ஆகாரம் அது அது அந்த ஆகாரம் நீங்கள் சாப்பிடலனாக்கா வேற ஏதாவது ஆகாரம் சாப்பிட்டீங்கன்னாக்கா அது சரியான ஆகாரம் கிடையாது, அயுக்த உணவு, அவ்வளோதான். அதுக்கு வர பலன்கள் அதுக்கு வரும். அது எப்படி வரும்ன்ட்டு நம்ம நிறைய கெடுதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சரியான ஆகாரம் நம்ம சாப்பிடலன்னு. ஏன்னா கிருஷ்ண பகவானே சொல்லிட்டார் எது சரியான ஆகாரம்ன்ட்டு. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சைவ உணவாக இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படைப்பு நடக்கும்போது பரமாத்மாலேருந்து அம்சாத்மக்களாக வந்திருக்கு. அம்சாத்மக்கள்லேருந்து அவங்க சிருஷ்டி பண்ண ஆரம்பித்தாங்க. முதல் முதல்ல பண்ண சிருஷ்டி அவங்க பண்ணது இந்த கல், அதாவது மினரல் கிங்டம், லோகங்கள் அந்த கிங்டம் பண்ணியிருக்காங்க, அதான் பண்ணியிருக்காங்க. கல், மணல், இதெல்லாம் தான் அவங்க முதல்ல சிருஷ்டி பண்ணது. அதான பிறகு இரண்டாவது தரமாக சிருஷ்டி பண்ணது தாவரங்கள். தாவரங்களை சிருஷ்டி பண்ணிருக்காங்க. ஏன் தாவரம் சிருஷ்டி பண்ணியிருக்காங்க? என்ன காரணமா இருக்கும்? கல்லான பிறகு ஏன் தாவரம் வருது அப்படின்னாக்க, இனிமேல் நடக்க போற சிருஷ்டிக்கு வரப்போற எல்லா உயிரினங்களுக்கும் ஆகாரம் தேவை இல்லையா? ஸோ அதனால ஆகாரம் பண்றது தான் அடுத்தபடியாக அவங்க சிருஷ்டி பண்ணாங்க. தாவரங்களை தான் அவங்க சிருஷ்டி பண்ணாங்க. தாவர உணவு தான் இந்த படைப்பில் இருக்கிற அத்தனை உயிரினங்களுக்கும் உணவுங்க. அது தவிர வேற வேற எந்த உணவும் சரியான உணவு கிடையாது. தாவரத்திலேருந்து வர்ற சக்தி தான், அந்த தாவர உணவுலேருந்து வர்ற அந்த ஆற்றல் தான், அந்த பலம் தான் எல்லா உயிரினங்களுக்கும் ஒன்று நேர்முகமாகவோ இல்லை மறைமுகமாகவோ போய் சேர்றது. ஸோ உணவுன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது தாவரத்திலிருந்து வர்ற உணவு தான், வேற உணவு கிடையாது. அதுக்கு அடுத்த பிறகு அவங்க சிருஷ்டி பண்ணாங்க விலங்குகளை, தண்ணியில் போகிற விலங்குகள், பூமியில் நடக்கிற விலங்குகள், அப்புறம் காற்றுல பறக்கிற விலங்குகள். அது ஆன பிறகு தான் மனித பிறவியை சிருஷ்டி பண்ணாங்க. முதல் முதல் கல்லுலேருந்து ஆரம்பித்து ஒரு முழு மனிதனுடைய சிருஷ்டி ஆறத்துக்கு 1,50,00,000 வருஷங்களுடைய ஆராய்ச்சி நடந்திருக்கு. அவ்வளோ ஆராய்ச்சி நடந்த பிறகுதான் ஒரு மனிதன் என்ற படைப்பை படைக்கப்பட்டிருக்கான். இப்போ நம்ம இருப்போம் இல்லையா, இந்த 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 ரூபம் நம்மளுக்கு கல் சிருஷ்டி பண்ணதுலேருந்து இந்த மனிதனாக இருக்கிற சிருஷ்டி ஆறத்துக்கு 1,50,00,000 வருஷங்கள் உடைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி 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 கடைசியில் இந்த மனிதனுடைய சிருஷ்டி பண்ணியிருக்காங்க. அதனால்தான் இந்த மாதிரி மனிதர் சிருஷ்டி பண்ண பிறகு இதுக்கு மேலே இதுக்குன்னா உயர்ந்தது சிறந்த சிருஷ்டி இது வரையும் நடக்கலையா? இது வரையும் நடக்கல, இனிமேல் நடக்காது. அதனால்தான் ஜந்து நாம் நரஜன்ம துர்லபம். ஜந்துனாக்கா விலங்குகள்.
மனுஷன் கூட ஒரு விலங்கு தான், ரெண்டு கால் இருக்கிற விலங்கு. சுற்றில இருக்கிற எல்லா ஜீவங்களோட மனுஷன் ஒரு ஜீவன். ஸோ எல்லா விலங்குகளையும் எல்லா ஜீவன்களையும் நரஜன்ம, அதாவது ஒரு மனிதனாக பிறக்கிற பிறவி எடுக்கிறது துர்லபம். துர்லபம், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதான். ஏன்னாக்கா எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி 1,50,00,000 வருஷங்கள் ஆராய்ச்சி பண்ண பிறகுதான் ஒரு மனிதன் என்றவன் படைக்கப்பட்டிருக்கான். மனிதன் ஏன் படைக்கப்பட்டிருக்கான், என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னாக்கா, மற்ற எல்லா படைப்பையும் இருக்கிற அத்தனை படைப்பையும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு மனிதன் தான் சரியானவன். ஏன்னாக்கா எல்லா படைப்புலையும் ரொம்ப உயர்ந்த சிறந்த நிலைமையில இருக்கிறவன் ஒரு மனிதன் தான். ஏன்னா புத்தியில ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சவன் மனிதன். மனம் புத்தியில ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சவன் மனிதன். ஸோ எல்லா படைப்பையும் ரசிக்கிறதுக்கு, மகிழ்ச்சி படுறதுக்கு மனித படைப்பு வந்திருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரியும். பௌர்ணமி வந்திருக்கு. பௌர்ணமி வந்தாக்கா எப்படி இருக்கும் நிலா வெளிச்சம்? நிலா வெளிச்சம் எப்படி இருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு? ரொம்ப பளிச்சன்னு இருக்கும், இந்த மாதிரி லைட் போட்ட மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு நிலா வெளிச்சத்தை ரசிக்கிறவங்க ரசிக்காத மனிதன் இருப்பானா? இருப்பானா? பௌர்ணமி அன்னைக்கு வர நிலா வெளிச்சம் ரசிக்காத யார் இருப்பாங்க? யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரசிப்போம் நம்ம. அதே மாதிரி ஒரு அழகான ஒரு தாமரைப்பூ இருக்கு, ஃபுல்லா பெருசா இருக்க தாமரைப்பூ. அதை பார்த்து அதை ரசிக்காத மனுஷன் இருப்பானா? காலங்கத்தால பார்த்தீங்கன்னாக்கா சூரியோதயம் ஆகிறது, அதை பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அதே காட்டில் நீங்கள் போனீங்கன்னாக்கா காட்டில் நிறைய விலங்குகள் இருக்கு. புலி, சிங்கம், கரடி, நரி, நாய், அப்புறம் பூனை எல்லாமே இருக்கு இல்லையா? நிலா வெளிச்சம் அது மேலேயும் படும். படுமா படாதா? காட்டில் எந்த புலியாவது நிலாவை பார்த்து ஆஹா எவ்வளோ அற்புதமா இருக்கு இந்த நிலா அப்படின்ட்டு ரசிக்குமா? சூரியோதயம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் போனோம் அங்கே காலங்காத்தால சன்ரைஸ் முடிஞ்ச சன்செட்டு, என்ன அது ரசிக்கிறதுக்கு தானே அது ரசிப்போம் அதை பார்த்தாக்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையில் இருக்கிற நிறைய விஷயங்கள் மகிழ்ச்சி கொடுக்கும் நம்ம ரசிக்கிறதுக்கு. ஆனால் எதுவுமே ரசிக்க முடியாத ஒரு மனுஷன் தவிர 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு இந்த படைப்புல மனிதனோட சேர்ந்து. மனிதன் தவிர மிச்சம் இருக்கிற 83,99,999 உயிரினங்கள் இந்த இயற்கையில இருக்கிற விஷயங்களை ரசிக்க முடியாது. இயற்கையா வாழும், அது வேற சமாச்சாரம். ஆனா ரசிக்க முடியாது. ரசிக்கிறதுக்காக படைக்கப்பட்டவன் மனித பிறவி. எவ்வளவு உயர்ந்த பிறவி தெரியுமா நம்முடைய பிறவி. அதனால புத்தியில ரொம்ப உயர்ந்தவங்க, எல்லா உயிரினங்களோட ரொம்ப அதிகமா உயர்ந்தவங்க நம்ம. ஸோ மனித பிறவி ஆன பிறகு வேற எந்த பிறவியும் படைக்க முடியல. இதுக்கு மிஞ்சின பிறவி கிடையாது, படைப்பும் இல்லை.
அதனால படைக்கும் போது சிருஷ்டியை படைக்கும் போது முதல் முதல்ல நடந்து மினரல் கிங்டம், உலோகங்கள், உப்பு எல்லாம் பூமியில என்ன இருக்கும்? உப்பு தானே இருக்கும், நிறைய உப்பு லவணங்கள் நிறைய இருக்கு. அந்த அப்புறம் அதுக்கு பிறகு வந்தது விருட்ச சாம்ராஜ்யம், அதாவது தாவரங்களுடைய படைப்பு. எல்லா 84 லட்சம் உயிரினங்கள் படைப்பு இருக்கு. அத்தனைக்கும் சாப்பாடு வேணும் இல்லையா? சாப்பாடுக்காக படைக்கப்பட்டது தான் இது. ஸோ எல்லா உயிரினங்களுடைய சாப்பாடும் தாவர உணவு தான். ஒன்று நேர்முகமாகவோ இல்லை மறைமுகமாகவோ அந்த உயிரினத்துக்கு அந்த ஆகாரம் அமைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். அதனால சாப்பிட்றது இயற்கையுடைய கட்டுப்பாட்டுக்காக அது அமைக்கப்பட்டிருக்கு, அதை சாப்பிட்றது. ஆனால் எந்த உயிரினம் நீங்கள் சாப்பிட்டாலும், புலி சாப்பிட்ற சாப்பாடு அத்தனையுமே தாவரங்கள் சாப்பிட்ற உயிரினங்களை அடிச்சு தான் அது சாப்பிட்றது. ஆக மொத்தத்தில் தாவரங்கள் சாப்பிட்டு அந்த அந்த விலங்கு தன்னுடைய உடம்பை வளர்த்துக்கின பிறகு அதில் இருக்கிற அந்த உடம்பு வளர்த்துக்கிற தேவை இருக்கிற சக்தி, தாவரங்கள் சாப்பிட்ட வர சக்தி போக இந்த மாம்சத்தை, அந்த மாம்சம் சாப்பிட்ற உயிரினங்கள் சாப்பிடும்போது இந்த இந்த தாவரங்கள் சாப்பிட்ற உணவு சாப்பிட்ற அந்த உயிரினங்களுடைய தாவர சக்தி தான் மறைமுகமா மாம்சம் சாப்பிட்ற உயிரினங்களுக்கு போறது. பார்த்தீங்களா? அதனால நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தாவர உணவு தான் உணவு எல்லா உயிரினங்களுக்கும், அதை மிஞ்சி கிடையாது. இப்போ புத்தியில ரொம்ப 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 வளர்ச்சி அடைஞ்சவன் மனிதன். அந்த மாதிரி மனிதன் அவனுக்கு உணவு தாவரங்கள்லேருந்து தான் வருது, அதுக்கு மிஞ்சி கிடையாது. ஆனால் நம்ம புத்தியும் மனதையும் பயன்படுத்தி தாவரங்கள்லேருந்து வர உணவை நம்ம இருந்தாலும் மற்ற விலங்குகளை நம்ம சாவடிச்சு நம்ம சாப்பிட்றோம். புத்தி கெட்டது அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. புத்தி கெட்டு போச்சு, அதனால தான் நம்ம அதை சாப்பிட்றோம். அது சாப்பிட்டாக்க நம்ம நிறைய சக்தி வரும், அது இதுன்ட்டு நம்ம நினைக்கிறோம். அது நிறைய ப்ரோட்டீன்ஸ் நிறைய விட்டமின்ஸ் வரும்னு நினைக்கிறோம். அது கிடைக்கவே கிடையாது. தாவர உணவுல கிடைக்கிற ப்ரோட்டீன்ஸு, விட்டமின்ஸு, சத்து பதார்த்தங்கள் மற்ற எந்த உயிரினங்களும் கிடைக்காது. ஏன்னா தாவர உணவு சாப்பிட்டா அதெல்லாம் வளர்த்திக்கிறது. அந்த அந்த உயிரினத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அதை விட சக்தி எப்படி அதிகமாக வரும்? தாவரங்களோட ஒரு சக்தி அதிகமாக வருமா? தாவர உணவை சாப்பிட்டு அதை ஜீரணம் பண்ணிட்டு அதை உடம்பு வளர்த்திக்கிட்ட பிறகு அதை நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க, ஒரு ஆட்டையோ மாட்டையோ இல்லாட்டி கோழியோ நீங்கள் அடிச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா தாவர உணவு சாப்பிட்டா அது வளர்றது. அப்போ அதுலேருந்து வர உணவு எப்படி இருக்கும்? தாவர உணவோட கம்மியான அளவு தானே இருக்கும். ஏன்னா தாவர உணவு சாப்பிட்டு அது வளர்ந்துருக்கு, அதை நம்ம சாப்பிட்றோம். எப்படி அதிகமான பலம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதிகமான புரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை. ஸோ சரியான உணவு மனிதனுக்கு தாவர உணவு தான். யுக்த ஆகாரம் அப்படின்னாக்கா சரியான உணவு அது மனிதனுக்கு. நம்ம மற்றவங்களை பற்றி பேசிக்கணும், மற்ற விஷயங்களை பற்றி பேசிக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம மனிதனாக இருக்கிறதுனால மனிதனுக்கு பொருத்தமான விஷயங்கள் நம்ம பேசிக்கலாம். ஸோ ஒரு மனிதனுக்கு தான் பகவத்கீதா சொல்லியிருக்காங்க. போய் ஒரு மாட்டுக்கோ ஆட்டுக்கோ சொல்லியிருக்காங்களே யாராவது? எந்த விலங்காக போயிட்டு பகவத்கீதா, ராமாயணம், பாரதம், மகாபாரதம் இல்லையா சொல்கிறாங்களா யாராவது? அதெல்லாம் கேட்குறதா? ஒரு மனுஷன் தான் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? அது சரியாக உபயோகப்படுத்தாத குறுக்கு வழியில் போயிட்டாங்கனாக்கா அவனை சரியான வழிக்கு எடுத்துன்னு வரணும். அதுக்காக தான் இந்த போதனைகள்லாம் நடக்கிறது. நம்மளுக்கு மனுஷனுக்கு தான் தேவை. ஏன்னா மனதையும் புத்தியும் அவன் பயன்படுத்திக்கிட்டு போகக்கூடாத வழியிலெல்லாம் போக ஆரம்பிச்சிடுறான். அயுக்தமான மார்க்கம், சரியான மார்க்கத்தில் போகல. அதனால அவனுக்கு தான் இந்த போதனை தேவை. மற்ற எந்த விலங்குக்கும் நீ தேவையில்லை. ஒரு மனுஷன் தான் தேவை. மனுஷனுக்கு தான் ஆன்ம ஞானம் தேவை. மற்ற எந்த விலங்குக்கும் தேவை கிடையாது. அவனுக்கு தான் போதனை தேவை. மனுஷனுக்கு தான் தியானம் தேவை. மற்ற எந்த விலங்குக்கும் தேவை கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா மற்ற எல்லா விலங்குகளுக்கும் ஆன்ம ஞானம் அந்த படைப்பிலேயே அந்த உயிரினத்துல படைக்கப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் மட்டும்தான், மனுஷனுக்கும் படைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையை சந்தர்ப்பத்துல விழுந்து, இந்த மாயில விழுந்து பண்ணக்கூடிய காரியங்களை பண்ணி தான் யாருன்னு விஷயத்தை மறந்துட்டான். இது எப்படி என்னக்கா ஒரு ஏதாவது ஒரு விலங்கு செத்துருச்சுனாக்கா எந்த விலங்கும் அழுவாது. பாத்தீங்களா எப்பயாவது? ஒரு நாய் செத்துருச்சு, இன்னொரு நாய் அழுவுறது பாத்தீங்களா? பாத்தீங்களா எப்பயாவது? ஒரு மாடு செத்துருச்சு, இன்னொரு மாடு அழுவுறதா? இல்லையே. எந்த விலங்கு செத்தாலும் இன்னொரு விலங்கு அழுவாது. அதுக்கு சேர்ந்த இனத்துக்கு இருக்கிற விலங்கு அழுவாது. ஆனா மனுஷன் ஒரு மனுஷன் செத்துட்டானாக்கா அழுவ ஆரம்பிச்சிடுறீங்க. அது என்னது? ஒரு விலங்கு அழுவ மாட்டேன்றது, ஒரு மனுஷன் அழுகுறான். அப்ப விலங்கோட மனுஷன் ரொம்ப கேவலமான நிலைமையில இருக்கான் புத்தியில. அப்படிதானே கணக்கு? ஸோ மனுஷன் மட்டும்தான் தான் யாருன்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கல, மறந்துட்டான். அவனுக்கு தான் ஆன்ம ஞானம் தேவை. அவனுக்கு தான் அவர் வந்து தியானம் எல்லாம் பண்றோம். அவனுக்கு தான் இந்த மாதிரி போதெல்லாம் தேவை நீ யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா தன்னுடைய மனதையும் புத்தியும் பயன்படுத்தி குறுக்கு வழியில போயிட்டு தான் யாருன்ற விஷயத்தை மறந்துட்டான். உலகத்துல விழுந்துட்டு உலகத்துல இருக்கிற விஷயங்களை விழுந்துட்டு அதையே சுயநலத்துக்காக எப்படியோ சம்பாதிச்சு ஏதோ பண்ணுன்ட்டு பண்ணக்கூடாத வேலையில போகக்கூடாத வழியில போயிட்டு தடுமாறிடும். அதுல ஒரு விஷயம்தான் ஆகாரம் கூட. ஆகாரம் கூட சாப்பிடக்கூடிய ஆகாரத்தை நம்ம சாப்பிட்டு போகக்கூடாத வழியில் நம்ம போயிடுறோம். என்ன ஆறுது? இன்னொரு விலங்கை நம்ம சாவடிச்சா என்ன ஆக போறது? இப்போ நான் சொல்லியிருக்கேன், படைப்பு எப்படி வந்திருக்கு? முதல்ல உலோகங்கள், மினரல் கிங்டம், அப்புறம் பிளான்ட் கிங்டம், அதாவது தாவரங்கள், அப்புறம் அனிமல் கிங்டம். இது ஆன்மீக வளர்ச்சியில ஒவ்வொன்றா வருது. முதல்ல உலோகங்கள், அப்புறம் தாவரங்கள், அப்புறம் விலங்குகள், அப்புறம் தான் மனிதன். ஸோ ஆன்மீக வளர்ச்சியில ரொம்ப உயர்ந்த நிலைமையில இருக்கிறவன் மனிதன். ஆனா தன்னை மறந்துட்டான் யாருன்ட்டு. மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் தான் ஆன்மான்ற விஷயம் அதுலேயே பதைச்சிருக்கு, அதுல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அதனால்தான் எந்த விலங்கும் இன்னொரு விலங்கு செத்துட்டானாக்கா அழுவாது, ஒரு மனுஷன் மட்டும் தான் அழுகுறான். சரிங்களா? ஸோ எல்லா விலங்குகளும் தனக்கு என்ன இயற்கையாக படைக்கப்பட்டிருக்கோ அது பிரகாரம் தான் வாழ்றது. ஒரு மனுஷன் மட்டும்தான் இயற்கைக்கு எதிர்க்க தன்னுடைய மனதையும் புத்தியும் பயன்படுத்தி வாழ்றான். அதுக்கு தேவை இருக்கிற பலனை அனுபவிக்கிறான். அதனால்தான் ஒரு மனுஷன் மட்டும்தான் கர்மா இருக்கு, கர்மாவுடைய பலன் இருக்கு. மற்ற எந்த விலங்குக்கும் கர்மா கிடையாது, கர்மா பலன் கிடையாது. ஒரு புலி ஒரு ஆட்டை அடிச்சு சாப்பிட்டுனாக்கா அது பாவம் இல்லை, அது கர்மா கிடையாது. ஆனா ஒரு மனுஷன் ஆட்டை அடிச்சு சாப்பிட்டானாக்கா அது பாவம். ஏன்னாக்கா அது அவன உணவு கிடையாது, அப்படி வாழக்கூடாது சாப்பிட்டு, அது பாவம் ஆகும். ஒரு கோழியோ ஆட்டையோ மாட்டையோ நீங்க அடிச்சு சாப்பிட்டீங்க, அது நம்ம வாழ்க்கை முறை கிடையாது, அதுதான் கர்மான்னு வருது. பார்த்தீங்களா? அதனால தான் எந்த விலங்கும் அழுவாது. இன்னொரு விலங்கு செத்தானாக்கா ஒரு மனுஷன் மட்டும்தான் அழுகுறான். அதனால தான் அவனுக்கு தான் ஆன்ம ஞானம் தேவை. இப்ப விலங்கு நம்ம சாவடிச்சா என்ன ஆகுது? இந்த ஆன்மீக வளர்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னாக்கா உலோகங்கள்ல இருந்து தாவரங்கள் ஆன்ம வளர்ச்சி தான் அது. தாவரங்கள்ல இருந்து விலங்குகள், விலங்குகள் கூட நிறைய பிறவிகள் எடுத்து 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 அதுக்கு அடுத்து அது மனித பிறவி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அப்ப நீங்க ஒரு விலங்கை நீங்க அடிச்சு சாப்பிட்டீங்கன்னாக்க நீங்க எதை அடிச்சு சாப்பிட்றீங்க? அவருடைய ஆன்மீக வளர்ச்சி அடிக்கிறீங்க. அதுதான் பாவமாங்க, பயங்கரமான பாவம். நீங்க முன்னேறீங்கன்னாக்க உங்க முன்னேற்றத்தை யாராவது வந்து தடையா இருக்காங்கனாக்க நீங்க சகிப்பீங்களா? அதை எந்த விஷயத்துல நீங்க முன்னேறீங்களோ, பணம் சம்பாதிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, நிறைய பேர் தடையா இருக்காங்க, நீங்க ஒத்துப்பீங்களா? அதை உங்க வளர்ச்சிக்கு யாராவது தடையா இருக்காங்களோ நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க. ஸோ மனித பிறவி வந்தது நிறைய அனுபவங்களை பெறத்துக்கு தான் ஆன்மீகமா. ஸோ இந்த விலங்குகள்லாம் நிறைய அனுபவங்கள் பெற்று தாவரங்கள்லேருந்து விலங்குகளா வந்திருக்கு. விலங்குலேருந்து மனிதனை வரத்துக்கு முயற்சி பண்றது ஆன்மீக வளர்ச்சி அப்பதான் வரும்.
அப்போ நீங்கள் ஒரு விலங்கை அடிச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா ஆன்மீக வளர்ச்சியை நீங்கள் தடுக்கிறீங்க, அப்படி ஆன்மீக முன்னேற்றத்தை நீங்கள் தடுக்கிறீங்க. அதுதான் பயங்கரமான பாவமாங்க. ஏன்னாக்கா நம்முடைய உணவு சங்கிலியில் அந்த உணவு கிடையாது, இன்னொரு விலங்கு அடிச்சு சாப்பிட்ற உணவு கிடையாது. அதனால்தான் யுக்தாகாரம் அப்படின்னாக்க சரியான ஆகாரம், சரியான உணவு. எது சரியான உணவுனாக்க சைவ உணவு, தாவர உணவு தான் சரியான உணவு. மற்ற எதையாவது நீங்கள் சாப்பிட்டீங்க, அந்த அந்த பாவத்தை நம்ம மூட்டை கட்டிக்கிறோம். இப்போ கர்ணா முன்னாடி கர்ம பண்ணுறோம், அந்த பாவங்கள் வேற, அந்த அது அது பத்தல இது வேற கட்டிக்கணுமா? தேவை இருந்தாலும் ஓகே, உங்கள் இஷ்டம். அதையும் நீங்கள் அனுபவித்து ரெடியாக இருக்கீங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அது அந்த நம்மளுக்கு வியாதி ரூபத்தில் வந்துடும். எதை நீங்கள் பாவம் பண்ணீங்களோ அந்த பாவம் வந்து நம்மளுக்கு உடம்புல வியாதியாக வந்துடும். புண்ணியம் நல்ல காரியம் பண்ணீங்கன்னாக்கா அது வந்து சலுகை ரூபத்தில் வரும். புண்ணியம் பண்ணால் சலுகைகள், பாவம் பண்ணால் வியாதிகள். இதுதான் கர்ம சித்தாந்தம். கர்மா என்ன பண்ணாலும் புண்ணியம் பண்ணால் கர்மான்றது மனிதர்கள் மட்டும்தான், மற்ற எந்த உலகம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் இயற்கையாக வாழ்றது. நீங்கள் பாவம் பண்ணீங்க அது வியாதி ரூபத்தில் அனுபவிக்கணும், புண்ணியம் பண்ணீங்க அது சலுகை ரூபத்தில் அனுபவிப்பீங்க. அது ஆன்ம வளர்ச்சியை நீங்கள் சாவச்சிட்டீங்க, ஒரு விலங்கு நீங்கள் சாவடிக்கல. அந்த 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 திருஷ்டி கோணத்தில் நீங்கள் பார்க்கணும். அதுதான் பயங்கரமான பாவம். அதுக்கு மிஞ்சின பாவம் எதுவும் கிடையாதுங்க. அதனால் சரியான உணவு நம்மளுக்கு தாவர உணவு தான். டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இந்த இந்த உணவு சாப்பிடு, அந்த உணவு சாப்பிடு, அந்த விலங்கோட உணவு சாப்பிடு, மாசம் சாப்பிடு, சாப்பிட்டா உனக்கு நல்ல சக்தி வரும்னு சொல்கிறாங்க. நான் சாப்பிட்றேன் அப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க. நம்ம இப்படி உட்காந்துருக்கோம், திடீர்னு யாராவது கை வாங்கினாக்க என்ன பண்ணுவோம்? நம்ம உடனே தடுப்பீங்க.
தடுப்போம். ஆமா.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தடுக்கிறீங்களே. கை இப்படி வாங்கினோடனே நம்ம நினைக்கவே இல்லை, தற்செயலாக நடக்கிறது. தற்செயலாக திடீர்னு கை வாங்குறோம் நம்ம. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் வாங்குறீங்க? எப்படி வந்து அந்த ஆக்ஷனு, எப்படி அந்த ஆக்ஷன் வந்தது? நீ